இது போன்ற பல செய்திகளை பெறுவதற்கு இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நீங்கள் இந்த தமிழ் செய்திகளை இப்பொழுது ஸ்பாட்டிஃபையிலும் கேட்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை கிளிக் செய்து பார்க்கவும். மேலும் நீங்கள் நமது சேனலின் மெம்பர் ஆக வேண்டுமெனில் ஜாயின் என்ற பட்டனை கிளிக் செய்து உங்களுக்கு விருப்பமான லெவலை தேர்வு செய்து கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
மத்தேயு 25:46 கூறப்பட்டுள்ள நித்திய ஆக்கினை என்பதன் பொருள் என்ன என்பதை விளக்கிக் கூறவும். ஆனால் அதுவே கேள்வியாய் உள்ளது. அதன் பின்னர் இரண்டாம் கேள்வி, ஆனால் ராஜ்யத்தின் புத்திரரோ புறம்பான இருளிலே தள்ளப்படுவார்கள் என்பது கிட்டத்தட்ட அவர்கள் தேவனுடைய சிந்தையிலிருந்து தள்ளப்படுவார்கள் என்பதை போன்றே உள்ளதா? பரவாயில்லை. இப்பொழுது பரிசுத்த மத்தேயு 25வது அதிகாரத்தில் கண்டெடுக்கப்பட்டுள்ள உங்களுடைய முதல் கேள்வியை எடுத்துக்கொள்கிறேன். இப்பொழுது நான் இவைகளை ஒருபோதும் ஆய்ந்து படித்திருக்கவில்லை. அங்கே பின்னால் இருந்தபோது அவைகளை சற்று கவனித்து பார்த்தேன். நான் அவைகளை எப்படி அறிந்துள்ளேனோ அதன்படி என்னால் முடிந்த அளவு மிகச் சிறந்த முறையில் அவைகளுக்கு பதிலளிக்க முயன்றுள்ளேன். நாம் ஆய்ந்து படிக்கையில் நீங்கள் என்னோடு சேர்ந்து உங்களுடைய வேதாகமங்களை திருப்புங்கள். இப்பொழுது நான் இதை மூல கிரேக்க வேத அகராதியிலிருந்து எடுத்து படித்து காண்பிக்க விரும்பினேன். எனவே நீங்கள் அதனுடைய மூல மொழியில் எவ்வாறு உள்ளது என்பதை புரிந்து கொள்வீர்கள். நான் அதை விரும்புகிறேன். எனவே நாம் அதை மூல பாஷையான கிரேக்க மொழியிலும் மற்றதிலும் பார்ப்போம். இப்பொழுது இது ஒரு விதமாக மெதுவாக ஆய்ந்து பார்ப்பது போன்று இருக்கும். ஏனென்றால் நான் அதற்கான வேத வாக்கியங்களை எங்கெல்லாம் என்னால் கண்டறிய முடியுமோ அங்கெல்லாம் அவைகளை கண்டறிந்து அவைகளினுடைய இடத்தில் அவைகளை பொருத்த வேண்டும். சரி, இப்பொழுது எவரேனும் ஒரு வேதாகம ஆய்வினை கொண்டு கண்டறிய விரும்புகின்றீர்களா? நீங்கள் விரும்பினால் உங்களுடைய கரத்தை உயர்த்துங்கள். நாம் 3 அல்லது 4 பேரை இங்கே பின்னால் உடையவர்களாயிருக்கிறோம் என்று நான் நினைக்கிறேன். நீங்கள் வேதத்தின் மூலம் ஆராய்ந்து பார்க்க விரும்பினால் சரி. சகோதரன் காக்ஸ் அவர்களே, நீங்கள் இங்கு வந்து இந்த வேதாகமங்களை என்னிடத்திலிருந்து கொண்டு செல்வீர்களா? அது உங்களுக்கு நன்மையானதாயிருக்கும். உங்களால் முடிந்தால் அங்கு ஒன்று உள்ளது. நீங்கள் அப்படியே உங்களுக்கு வேண்டுமானால் அங்குள்ள அநேக வேதாகமங்களையும் நீங்கள் கொண்டு செல்லுங்கள். எவருக்கேனும் ஒரு வேதம் வேண்டுமானால் உங்களுடைய கரத்தை அப்படியே உயர்த்துங்கள். அந்த பையன் அவைகளை உங்களிடைக்கு சரியாக கொண்டு வருவான். பாருங்கள், நாம் இவைகளை ஒருமித்து ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இப்பொழுது இந்த வாசிப்பின் பேரில் முந்தின அதிகாரங்களில் எபிரேய புத்தகத்தின் முதல் 7 அதிகாரங்கள் இதை போதித்த பிறகு உண்மையாகவே இந்த பாடங்களை பதிவு செய்கிற இந்த பையன் எடுத்துக்கொண்டு, அதாவது சகோதரன் மெர்சியர் மற்றும் சகோதரன் கோட் அவைகளை வைத்திருக்கிறபடியால் இப்பொழுது அவைகளை புத்தக வடிவில் வெளியிட ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அதை வைத்திருக்கிறார்கள். நாம் பாதி அளவு கூட அலசி ஆராய்ந்து பார்த்திருக்கவில்லை. நாம் வெறுமன மேலோட்டமாகவே அலசி பார்த்துள்ளோம். அவர்களோ அவைகளை எழுத்து வடிவில் அமைத்து அவைகளிலிருந்து தங்க கட்டிகளை எடுத்து அந்த தங்க கட்டிகளை அப்படியே, அதாவது எபிரேய போதனையின் தங்க கட்டிகள் சிலவற்றை மெருகேற்றி இருக்கிறார்கள். சகோதரன் மெர்சியர் அவர்கள் சீக்கிரத்தில் அவைகளை எடுத்து வடிவில் அச்சிட்டு எவர்களுக்கு அவைகள் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு அவைகளை தருவார். இப்பொழுது இங்குள்ள இதில் அது உள்ளே கொண்டு வருகிற உங்களால், அதாவது சுவிசேஷ சபைக்குள் அதனூடாக செல்ல முடியாது. இது ஒரு சுவிசேஷ சபையாய் உள்ளது. அநேக ஜனங்களின் கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்கள் எழும்பாமல் நீங்கள் ஒரு உபதேசத்தினூடாக செல்ல முடியாது. நீங்கள் அவ்வாறுதான் செல்ல வேண்டும். இப்பொழுது நான் ஒரு போதகர் என்ற ஸ்தானத்திற்கோ தூரமானவனாய் உள்ளேன். மேலும் வேதாகமத்தை தெளிவாக பொருள் கொண்டு விளக்கும் ஒருவன் அல்ல. ஆனால் நான் எந்த காரியத்தையும் கூறுவதற்கோ அல்லது எந்த காரியத்தையும் செய்வதற்கோ கூட நான் முதலில் கேட்டறிந்து அல்லது அதற்கான என்னுடைய மிகச்சிறந்த காரியத்தை கண்டறிய முயற்சிக்காமலோ செய்ய ஒருபோதும் முயற்சித்ததே கிடையாது. கடந்த இரவு ஒரு அருமையான சகோதரனால் இது என்னிடத்தில் கேட்கப்பட்டது. அவரோ, சகோதரன் பிரணாம், நீர் உம்மை எங்குமே சிக்க வைத்துக் கொள்ள மாட்டீர் என்று சகோதரன் ஸ்டூவர்ட் ஒருமுறை கூறினார். பாருங்கள், அதாவது அதிலிருந்து வெளியேற அல்லது அதிலிருந்து விலகிச் செல்ல நீர் எப்பொழுதுமே ஏதோ ஒரு வழியை உடையவராய் இருப்பீராவே என்றார். அப்பொழுது நான், நல்லது, அதற்கு காரணம் நான் எந்த காரியத்தையும் செய்வதற்கு முன்பு நான் எப்பொழுதும் சிந்திக்க முற்படுகிறேன். புரிகிறதா? ஆகையால் ஜனங்கள் என்னிடத்தில் கேட்டால் அப்பொழுது என்னுடைய சிந்தனைகள் என்னவா இருந்தன என்பதை என்னால் அவர்களுக்கு கூற முடியும். புரிகிறதா என்று கூறினேன். ஆனால் அது நீங்கள் சரியாக சிந்தித்தால் அவ்வாறு இருக்கும். நீங்கள் எந்த காரியத்தையாவது செய்வதற்கு முன்பு தேவன் உங்களை எடுத்துக்கொள்ள வேண்டிய பக்கமாக செல்ல முயற்சிக்க வேண்டும். அப்பொழுது அது உண்மையாகவே சிக்கப்பட மாட்டாது. ஆகாப் எலியாவை சிக்க வைக்க முயன்ற அந்த நேரத்தை உங்களால் யூகித்து பார்க்க முடியவில்லையா? பரிசேயர்கள் இயேசுவை சிக்க வைக்க முயன்ற அந்த நேரத்தை உங்களால் யூகித்து பார்க்க முடிகிறதா? பாருங்கள், அவர் உடனே பதிலை உடையவராய் இருந்தார். ஏனென்றால் அவர் செய்த ஒவ்வொரு காரியமும், அதாவது அவர் அதை தேவ சித்தத்தின் மூலமே செய்தார். அந்த விதமாகவே அவரால் அதை செய்ய முடிந்தது. இப்பொழுது அந்த விதமாகவே நாம் இதனையும் தேவ சித்தத்தை கொண்டே செய்ய விரும்புகிறோம். இப்பொழுது கேட்கப்பட்டுள்ள கேள்வியோ, நாம் இந்த கேள்வியை எடுத்து வைத்துக் கொள்வோம். மத்தேயு 25:46 உள்ள நித்திய ஆக்கினை என்பது என்ன பொருள்படுகிறது என்று விளக்கவும். இப்பொழுது உண்மையாகவே கூர்ந்து கவனியுங்கள். இப்பொழுது எல்லோரும் மத்தேயு 25:46 பாருங்கள். அந்தப்படி இவர்கள் நித்திய ஆக்கினையை அடையவும் இப்பொழுது என்ன என்று விளக்கி கூறவும் என்பதே கேள்வியாய் உள்ளது. இப்பொழுதோ சதா காலம் என்ற வார்த்தை என்றென்றும் மற்றும் என்றென்றும் ஒரு குறிப்பிட்ட கால அளவு என்பதிலிருந்து வருகிற வார்த்தையாய் உள்ளது. என்றென்றும் என்பதோ அதிகப்படியான காலம் என்று மட்டுமே பொருள்படுகிறது. இப்பொழுது நீங்கள் வாசிப்பீர்களேயானால் இந்த கேள்விகளை யார் எழுதினது என்று எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் இந்த கேள்விகளின் மேல் யார் என்று அவர்களுடைய பெயரை எழுதவில்லை. அது இருக்க வேண்டியதில்லை, எனக்கு அவைகள் வேண்டியதில்லை. பாருங்கள், அந்தப்படி இவர்கள் நித்திய ஆக்கினை அடையவும். இப்பொழுது கவனியுங்கள், அதுதான் துன்மார்க்கர். இப்பொழுது அருமையான அருமையான நபர் இந்த கேள்வியை கேட்டுள்ளார்.
அப்படியே அதனுடைய மீதி பாகத்தை படியுங்கள். நீதிமான்களோ நித்திய ஜீவனை அடையவும் போவார்கள், துன்மார்க்கரோ நித்திய ஆக்கினையை அடைவார்கள் ஒரு குறிப்பிட்ட கால நேரம். ஆனால் நீதிமானோ நித்திய ஜீவனை உடையவனாயிருக்கிறான். நீங்கள் நித்திய ஆக்கினையை ஒருபோதும் கண்டறிய மாட்டீர்கள். அவ்வாறு இருக்கவும் முடியாது. பாருங்கள், அவர்கள் நித்திய ஆக்கினையை பெற்றுக் கொள்வார்களானால் அவர்கள் நித்திய ஜீவனை பெற்றிருக்க வேண்டும். அவர்கள் நித்திய ஜீவனை பெற்றுக் கொண்டால் அவர்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறார்கள். பாருங்கள், அது அவ்வாறு இருக்க முடியாது. இப்பொழுது நீங்கள் கவனிப்பீர்களேயானால் கேட்கப்பட்டுள்ள கேள்வியிலேயே பதில்களும் உள்ளன. புரிகிறதா? அந்தப்படி இப்பொழுது கவனியுங்கள். நான் இங்கே இதற்கு முன்பு உள்ள வசனத்தை படிக்க உள்ளேன். அப்பொழுது அவர்களும் 20:44வது வசனம். அப்பொழுது அவர்களும் அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, உம்மை பசி உள்ளவராகவும் தாகமுள்ளவராகவும் அந்நியராகவும் வஸ்திரமில்லாதவராகவும் காவலில் அடைக்கப்பட்டவராகவும் நாங்கள் எப்பொழுது கண்டு உமக்கு உதவி செய்யாதிருந்தோம் என்பார்கள். அப்பொழுது அவர் அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, மிகச் சிறியவர்களாகிய இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்யாதிருந்தீர்களோ அதை எனக்கே செய்யாதிருந்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். அந்தப்படி இவர்கள் நித்திய என்னென்றுமான ஆக்கினையை அடையவும், அது துன்மார்க்கர், நீதிமான்களோ நித்திய ஜீவனை அடையவும் போவார்கள் என்றார். வித்தியாசம் புரிகிறதா? துன்மார்க்கர் என்றென்றுமான ஆக்கினையை அடைவார்கள். ஆனால் என்றென்றும் என்பது ஒரு குறிப்பிட்ட கால அளவு. இப்பொழுது இதுவும் அதே மாதிரியான கால அளவை பொறுத்ததா இருந்தால் இது இவ்வாறு எழுதப்பட்டிருந்திருக்கும். இவர்கள் குறிப்பிட்ட கால அளவு ஆக்கினையை அடைவார்கள் என்றும் மற்றவர் குறிப்பிட்ட கால அளவு நித்திய ஜீவனை உடையவர்களாய் இருப்பார்கள் என்று இருக்கும். புரிகிறதா? இல்லை என்றால் இவர்கள் நித்திய ஆக்கினையை அடைவார்கள் என்றும் மற்றவர்கள் நித்திய ஜீவனை அடைவார்கள் என்றும் இருக்கும். பாருங்கள், நித்திய ஆக்கினை உண்டு என்றால் என்றென்றும் தண்டிக்கப்படுவதென்பது நித்தியமான, அதாவது அப்பொழுது அவன் நித்திய ஜீவனை பெற்றிருக்க வேண்டும். ஒரே ஒரு நித்திய ஜீவன் தான் உண்டு, அது தேவனிடத்திலிருந்து வருகிறது. துவக்கம் என்ற ஒன்று இல்லாததற்கு முடிவே கிடையாது. துவக்கம் என்ற ஒன்று உள்ள ஒவ்வொன்றுக்கும் ஒரு முடிவு உண்டு. நான் என்ன பொருட்படுத்தி கூறுகிறேன் என்று புரிகிறதா? இப்பொழுது வேத வாக்கியம் தானே அந்த அருமையான நபருக்கு பதிலளித்து விட்டது. இப்பொழுது நீங்கள் அதை மூல வேதாகம கிரேக்க அகராதியில் எடுத்து பார்த்தால் இவர்கள் குறிப்பிட்ட கால ஆக்கினையை அடைவார்கள். அதாவது பிரிக்கப்பட்டு குறிக்கப்பட்ட காலம் அக்கினி கடலில் ஆக்கினை அடைவார்கள் என்றே உள்ளது. இப்பொழுது அயன் என்ற கிரேக்க வார்த்தையின் பொருள் ஒரு குறிப்பிட்ட கால ஆக்கினை என்பதாகும். கிரேக்க வேத அகராதியில் இங்கே குறிப்பிட்ட கால ஆக்கினை அல்லது ஆக்கினை காலம் என்றே உள்ளது. பாருங்கள், அவர்கள் ஒரு குறிப்பிட்ட கால ஆக்கினையை அடைவார்கள். அந்த வார்த்தை AINION iron என்று உபயோகப்படுத்தப்பட்டுள்ளது. அயன் என்ற வார்த்தையின் பொருள் காலங்கள், ஒரு காலம், ஒரு குறிப்பிட்ட காலம் என்பதாகும். அதன் பின்னர் இங்கே அதை ஆங்கில மொழிபெயர்ப்பில் மீண்டும் எடுத்து பார்த்தால் என்றென்றும் என்று உள்ளதோ ஒரு குறிப்பிட்ட காலம் என்பதாகும். பாருங்கள், அது கிரேக்க மொழியிலிருந்து ஒரு குறிப்பிட்ட காலம் என்று பொருள் கொண்ட வார்த்தையிலிருந்து வருகிறது. அந்த வார்த்தை அயன் இல்லை, அயன். அயன் என்ற கிரேக்க வார்த்தையின் பொருள் ஒரு குறிப்பிட்ட கால ஆக்கினை என்பதாய் உள்ளது. ஆனால் அதன் பின்னர் மற்றவர்களை பற்றி வாசிக்கும் போது ஆனால் இவர்கள் நித்தியத்தை அடைவார்கள் என்று உள்ளது. அந்த ஒரு வித்தியாசம் தான் உள்ளது. பாருங்கள், நித்திய ஜீவன், நித்தியம் என்ற வார்த்தையிலிருந்து நித்தியம் என்பது உண்டாகிறது. நித்தியத்திற்கு துவக்கமும் கிடையாது, முடிவும் கிடையாது. அது என்றென்றுமான முடிவில்லாதது. இப்பொழுது அதற்கு பதில் கூற வேண்டும். பாருங்கள், ஏனென்றால் நீங்கள் அந்த வேதவாக்கியத்தை உண்மையாகவே கூர்ந்து கவனிப்பீர்களேயானால் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அந்தப்படி இவர்கள் நித்திய ஆக்கினையை அடையவும் நீதிமான்களோ துன்மார்க்கர் நித்திய ஆக்கினை அடைவார்கள். ஒரு குறிப்பிட்ட காலம் தண்டிக்கப்படுவர். ஒரு கால் கோடான கோடி ஆண்டுகளாய் இருக்கலாம், எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் உங்களுடைய பாவங்களுக்காக நிச்சயமாக தண்டிக்கப்படுவீர்கள். ஆனால் நிச்சயமாகவே பாவம் என்பதற்கு ஒரு துவக்கம் இருந்தது போல பாவத்திற்கு ஒரு முடிவும் உண்டு. ஆக்கினைக்கு ஒரு துவக்கம் இருந்தது, ஆக்கினைக்கு ஒரு முடிவும் உண்டு. நரகம் பிசாசிற்காகவும் அவனுடைய தூதர்களுக்காகவும் சிருஷ்டிக்கப்பட்டது. புரிகிறதா? சரி, இப்பொழுது நான் இங்கே மற்றொன்றை எடுத்து இன்னும் ஒரு சில நிமிடங்களில் அதற்கு பதில் கூற வேண்டும். அது அழகான ஒன்று. அதுவும் இதற்குள்ளாக இணைகிறது.